ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேத்துக்கு பார்த்தீங்கன்னா பரோட்டா செய்யும்போது ஒன்று பரோட்டா பார்த்தீங்கன்னா கல் மாதிரி ஆயிரும், அப்படி இல்லைனா பரோட்டா ரப்பர் மாதிரி வச்சுக்க வச்சுக்கிட்டு ஆயிரும். ஸோ வந்துட்டு பர்ஃபெக்டாக பார்த்தீங்கன்னா பரோட்டா வராது. அது மட்டும் இல்லாமல் பரோட்டா செய்கிறது பார்த்தீங்கன்னா சோடா ஆட் பண்ணுவீங்க, முட்டை, பால் இந்த மாதிரியான ஐட்டம்ஸ்லாம் ஆட் பண்ணுவீங்க. பட் இது எதுவுமே ஆட் பண்ணாமல் நல்லா சூப்பரான சாஃப்டான பரோட்டா, அப்படியே அதோட லேயர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கிறிஸ்பியாக இருக்கிற மாதிரி மாவை எப்படி பிணையணும், எப்படி சுடணும், ஒரு கிலோ மாவில் எத்தனை பரோட்டா வருது, இந்த மாதிரியான விஷயத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அந்த ஒரு கிலோ மாவு பிணைகிறதுக்கு நல்லா வசதியான பெரிய பாத்திரமாக நான் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா பரோட்டா மாவு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா நம்ம அதை கொஞ்சம் ப்ரெஷர் போட்டு அமுத்தி தேய்க்கணும். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர், அதாவது ஒரு இரநூத்தி ஐம்பது எம்எல் பிடிக்கிற மாதிரி டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சர்க்கரை நான் வந்து ஒரு நாலு ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். பரோட்டா கொஞ்சம் அந்த ஸ்வீட்னஸோடு இருந்தால் தான் பார்த்தீங்கன்னா நம்ம அதுக்கு வைக்கிற அந்த சைட் டிஷ்ஷோட தொட்டு சாப்பிடும்போது டேஸ்டியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதோட அந்த லேயர்ஸ் இருக்கு இல்லையா, நல்லா அந்த ஒரு கோல்டன் கலரில் வரும். ஸோ வந்துட்டு நான் வந்து ஒரு நாலு ஸ்பூன், சின்ன ஸ்பூன் தான், அதில் வந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கேன். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சர்க்கரை, உப்பு, ஆயில் இது எல்லாத்தையுமே இந்த தண்ணியில் வந்துட்டு நம்ம நல்லா கரைச்சி விட்டுறலாம். கரைச்சதுக்கப்புறம் ஒரு கிலோ மாவு பாருங்கள், அந்த பேக்கெட்டில் இருக்கிற ஃபுல் மாவையும் நான் வந்து ஃபுல்லாக இதில் அப்படியே கொட்டிட்டேன். ஸோ வந்துட்டு இப்போ டைம் பார்த்தீங்கன்னா மணி மூணு. நான் வந்து நைட்டு டின்னருக்கு தான் பரோட்டா செய்ய போகிறேன். ஸோ நான் இதை கரெக்டாக பிணையும் போது பார்த்தீங்கன்னா ரெண்டே முக்கால்லேருந்து மூணு மணி இந்த டைமில் தான் நான் வந்துட்டு மாவு பிணையிறேன். ஸோ வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் உங்களுடைய இந்த மாவு வந்து ஊறணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா பரோட்டா நல்லா சாஃப்டாக இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மாவு பிணையும் போது பார்த்தீங்கன்னா இந்த உள்ளங்கையில் வந்துட்டு இப்படி மாவை அள்ளி அழுத்தி வந்து பிணையணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி வந்துட்டு எல்லா இடத்துலையுமே கரெக்டாக போய் ஸ்ப்ரெட் ஆகி மாவு வந்து பிசைஞ்சு வரும். நீங்கள் வந்துட்டு லைட்டாக மேலாக பிணைஞ்சிங்கன்னு வைங்களேன், தண்ணி வந்து உள்ள வரைக்கும் இறங்காது. ஸோ அங்கங்கே பார்த்தீங்கன்னா கட்டி கட்டியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் நீங்கள் மாவு வந்து போட்டு உருட்டும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அங்கங்கே திட்டு திட்டாக இருக்கும். ஸோ அதெல்லாமே இல்லாமல் இருக்க நீங்கள் இந்த மாதிரி கையில் பாருங்கள், நான் எப்படி பாருங்கள் நல்லா அழுத்தி பிணையிறேன். நான் அந்த ஊற்றின அந்த ஒரு டம்ளர் தண்ணி வந்துட்டு ஃபுல்லாக மாவில் எல்லா சைட்லுமே ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி, ஏன்னா அதில் வந்துட்டு நம்ம உப்பு ஆட் பண்ணியிருக்கோம், சுகர் ஆட் பண்ணியிருக்கோம், ஆயில் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அது எல்லாமே மிக்ஸ் ஆகுற மாதிரி ஃபுல்லாக நான் பிணைஞ்சிக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோ வந்து மாவு இருக்குன்னு வைங்களேன், அதுக்கு வந்துட்டு ஐநூறு எம்எல் வாட்டர் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நான் ஒரு டூ ஹ டூ ஃபிஃப்டி எம்எல் தண்ணி வந்து ஸ்டார்டிங்லேயே வந்து ஆட் பண்ணிட்டேன். அடுத்தது பாருங்கள், அதே டம்ளரில் நான் ஒரு டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். அது வந்துட்டு மேலாக தெளித்து தெளித்து நான் பார்த்தீங்கன்னா இந்த மாவை ஃபுல்லாக ஒன்று சேர்ப்பேன். நல்லா ஃபுல் ப்ரெஷர் போட்டு இந்த உள்ளங்கையில் இப்படி வந்துட்டு நசுக்கி எடுக்கணும் நம்ம. அப்போ தான் அந்த மாவு வந்து கரெக்டாக பிணையும். பாருங்கள், இந்த மாதிரி அழுத்தி அழுத்தி பிசையணும். ஸோ வந்துட்டு டக்குன்னு தண்ணியை வந்து ஃபுல்லாக எடுத்து கொட்டிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நம்ம பிணையணும். நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணிட்டீங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு அந்த பதம் வந்து கரெக்டாக தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் நீங்கள் நெக்ஸ்ட் டைம் செய்யும்போது வந்து உங்களுக்கு பர்ஃபெக்டாக வந்துடும். பட் நான் சொல்கிற இந்த விஷயத்தெல்லாம் ஃபாலோ பண்ணி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம்லேயே உங்களுக்கு வந்துட்டு பரோட்டா நல்லா சூப்பராக வந்துடும். ஸோ இப்போ பாருங்கள், ஃபுல்லாக இப்படி ஒன்று சேர்ந்துருச்சா. லைட்டாக விட்டு போன இந்த கொஞ்சம் மாவு இருந்துச்சுன்னா அதில் மட்டும் சும்மா ஒரு ரெண்டு மூணு ட்ராப் தண்ணியை தெளித்து விட்டுட்டு அப்படியே நீங்கள் ஒன்று சேர்த்திட்டு வந்துருங்க. பட் வந்து நீங்கள் பிணையும் போது நல்லா உள்ளே வந்து அழுத்தி அழுத்தி பிணையணும் பாருங்கள், அவ்வளோதான். அந்த ஐநூறு எம்எலுக்கு மேலே கொஞ்சமாக தான் உங்களுக்கு தண்ணி தேவைப்படும், அதிகமாகலாம் கண்டிப்பாக தேவைப்படவே படாது. இப்போ பார்த்தீங்கன்னா மாவு ஃபுல்லாக ஒன்று சேர்ந்துருச்சு பாருங்கள். ஸோ நல்லா இந்த மாதிரி இப்படி இழுத்து இழுத்து உள்ளே இப்படி சொருகி நம்ம பிணையணும். எந்த அளவுக்கு நம்ம கொஞ்சம் ப்ரெஷர் போட்டு பிணையிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு பரோட்டா பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். கடைசியாக இதுக்கு மேலே கொஞ்சமாக எண்ணெயை போட்டு தடவிட்டு இந்த மாவை வந்து நம்ம அப்படியே மூடி எடுத்து வச்சிடலாம். கிட்டத்தட்ட மூணு மணிக்கு நான் இதை வைக்கிறத நைட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழே முக்கால் எட்டு அந்த டைமில் தான் நான் வந்துட்டு எடுக்க போகிறேன். ஸோ இப்போ நம்ம எண்ணெய் போட்டோம்னா அங்கங்கே ஒட்டியிருக்கிற அந்த மாவு எல்லாமே பார்த்தீங்கன்னா இதில் ஒட்டிரும். நம்ம கையில் இருக்கிற மாவும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அதில் போய் ஃபிக்ஸ் ஆகி நல்லா சாஃப்ட் ஆயிரும் மாவு. ஸோ இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஒரு தடவை இப்படி குத்தி நல்லா அழுத்தி பிணைஞ்சிட்டு மேலாக மூடி போட்டு நம்ம எடுத்து வச்சிடலாம். ஸோ இப்போ இந்த பரோட்டாவோட மாவு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணுலேருந்து நாலு மணி நேரமே பார்த்தீங்கன்னா நல்லா ஊறி சாஃப்ட் ஆயிடுச்சு பாருங்கள். ஸோ இப்போ இந்த மாவை நம்ம என்ன பண்ணணும்னா மறுபடியும் கையில் வந்துட்டு கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு இதை வந்துட்டு நம்ம உருண்டை பிடிக்க ஆரம்பிக்கணும். கையில் நம்ம கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கிட்டோம்னு வைங்களேன், நமக்கு அந்த உருண்டை பிடிக்கிறது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ உருண்டை பிடிக்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அந்த ரெண்டு விரலுக்கு இடுக்கில் வந்து மாவு எந்த அளவுக்கு ஃபிக்ஸ் ஆகுதோ அப்படி இழுத்து வந்து நம்ம கட் பண்ணணும் அந்த விரலால். அந்த மாதிரி கட் பண்ணி எடுக்கும்போது நமக்கு அந்த மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரே சைஸில் வந்து அந்த பால்ஸ் கிடைக்கும். அப்போ நம்மள நம்ம செய்கிற அந்த பரோட்டாவும் பார்த்தீங்கன்னா ஒரே சைஸில் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டு விரலால் கட் பண்ணி நம்ம எடுக்கும்போது நம்மளுடைய அந்த பரோட்டாக்கான அந்த பால்ஸ் வந்து எல்லா பாலுமே நமக்கு ஒரே அந்த ஷேப்பில் வந்துட்டு நமக்கு கிடைச்சிரும். ஸோ வந்துட்டு இது ஒரு நார்மல் சைஸ் பரோட்டா நமக்கு கிடைக்கும். ரொம்ப பெருசாகவும் இருக்காது, ரொம்ப சிறுசாகவும் இருக்காது, நார்மலான சைஸ் பரோட்டா கிடைக்கும். ஸோ அதை எடுத்துட்டு நல்லா இந்த மாதிரி மாவை உள்ளே தள்ளி ரவுண்ட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து அடுக்கி வச்சுக்கலாம். இப்போது இந்த ஒரு கிலோ மாவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினேழு பால்ஸ் வந்து கிடச்சிருக்கு. அதாவது பதினேழு பரோட்டா நம்ம செய்ய முடியும் ஒரு கிலோ மாவில். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா மேலாக கொஞ்சம் எண்ணெய் போட்டு வச்சிடுறேன். அப்போ நமக்கு இந்த பால்ஸ் இருக்கு இல்லையா, ஒன்றோட ஒன்று வந்துட்டு ஒட்டாது. நீங்கள் எண்ணெய் போடாமல் அப்படியே வச்சிங்கன்னா அது ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். அதனால லைட்டாக மேலாக எண்ணெய் தடவிட்டு நம்ம இந்த மாதிரி எடுத்து வச்சிடலாம். ஸோ இந்த பால்ஸ் பிடிச்சிட்டு அகைன் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம விட்டுறணும். உடனே உடனே நம்ம வந்துட்டு அடுத்த வேலையை நம்ம செய்யவே கூடாது பரோட்டாவில். ஸோ வந்து இப்போ இந்த பால்ஸ் பிடிச்சிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இதை நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சிட்டு மறுபடியும் அந்த பால்ஸ் பாருங்கள் எப்படி உப்பி இருக்குன்னு. ஸோ அதனால தான் நம்ம வந்து கொஞ்சம் டைம் கொடுத்து கொடுத்து தான் ஒவ்வொன்றும் பண்ணணும். இப்போ இந்த பால்ஸ் பார்த்தீங்கன்னா ரெடியாக இருக்குது. ஸோ நம்ம பரோட்டா செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ இதுலேருந்து நம்ம எடுக்கிறது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டாக பிடிச்ச அந்த உருண்டை இருக்கும் இல்லையா, அதை தான் நம்ம வந்துட்டு ஃபஸ்ட்டாக எடுத்து செய்ய ஆரம்பிக்கணும். அப்போ தான் நமக்கு அந்த ஷேப்ஸ் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வரும். நம்ம உருட்டுறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ இந்த மாவு எடுத்துகிட்டு இதுக்கு மேலே நம்ம எண்ணெயை கொஞ்சம் ஊற்றிக்கலாம்.
மேலாக எண்ணெய் போட்டுட்டு கையால் இந்த மாதிரி தட்டி கொடுத்து இப்படி வந்து இப்போ பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக இப்படி உருட்டிக்கணும். அகைன் மேலாக கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு கையால் நல்லா இப்படி தடவும் போது அதுவே பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு இந்த மாதிரி பெருசாகும் மாவு. எண்ணெய் போடலைன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த மாதிரி விரிஞ்சு வராது. ஸோ இப்போ என்ன பண்ணணும்னா, இந்த கை இருக்கு இல்லையா, இடது கையை வந்துட்டு மேலாகவும் வலது கையை கீழாகவும் வச்சுட்டு நம்ம இந்த துணி எடுத்து நம்ம தட்டுவோம் பார்த்தீங்களா கல்லில். ஸோ அந்த மாதிரி வந்துட்டு தப்பணும். ஸோ லைட்டாக ஒரு சைட்லேருந்து இழுத்து இழுத்து நீங்கள் வீசும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த லேயர் நல்லா தின்னான லேயராக வரும். உங்களுக்கு லேயர் இந்த அளவுக்கு தின்னாக வந்துருச்சுன்னு வைங்களேன், சீரியஸாக உங்களுடைய பரோட்டா பார்த்தீங்கன்னா சூப்பராக வரும் அப்படின்னே சொல்லலாம். அது இடையில கிழிஞ்சாலும் சரி, நீங்கள் அதை பற்றி கவலையே பட வேணாம். நீங்கள் ஒரு தடவை பண்ணிட்டீங்கன்னா அவ்வளோதாங்க, நீங்கள் உங்களுக்கு நல்லா சூப்பராக ப்ராக்டிஸ் ஆயிரும். அடுத்தடுத்த பரோட்டா போடும்போது உங்களுக்கு பர்ஃபெக்டாக வந்துடும். ஸோ வந்துட்டு பாருங்கள், நல்லா இந்த மாதிரி கையால் தடவி கொடுத்துட்டு இடது கையை மேலாக வச்சுட்டு வலது கையை கீழாக வச்சுட்டு கொஞ்சம், ஏன்னா நான் இந்த கேமராக்குள்ளார கொண்டு வரணுங்கிறனால என்னால் இழுத்து வீச முடியல. ஸோ நீங்கள் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி இழுத்து வீசும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பரோட்டா நல்லா தின்னாக வரும். ஸோ வந்து உங்களுக்கு அந்த நீங்கள் செய்யும் போதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த லேயர்ஸ் எல்லாம் நல்லா கிறிஸ்பியாக வந்துடும். ஸோ இதே மாதிரி எல்லா மாவையுமே வந்துட்டு வீசி நீங்கள் வந்துட்டு அந்த ரவுண்டாக நீங்கள் வந்துட்டு ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். எல்லாத்தையுமே ஒரே டைமில் நீங்கள் பண்ணி வச்சுக்கணும். இந்த லேயர்ஸ் க்ரியேட் பண்ணதுமே வந்துட்டு நீங்கள் பரோட்டா சுட கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. ஒருவேளை நீங்கள் சிலோன் பரோட்டா போடுற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த ஷேப்பில் நீங்கள் மடக்கிக்கிட்டீங்கன்னா அவ்வளோதான், உங்களுக்கு சிலோன் பரோட்டா ரெடி. இதை ஒரு தடவை மேலாக திரட்டினீங்கன்னா சூப்பராக உங்களுக்கு சிலோன் பரோட்டா ரெடி ஆயிரும். ஸோ இப்போ இந்த மாதிரி உங்களுக்கு என்னென்ன ஷேப்ஸ் வேணுமோ அதை ரெடி பண்ணிவிட்டு எல்லா உருண்டையும் அந்த பதினேழு பால்ஸ் இருக்கு இல்லையா, அந்த பதினேழு பால்ஸையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டாக எடுத்து பரோட்டா சுடுறது வந்து அந்த லேயர்ஸ் நீங்கள் ஃபஸ்ட்டாக எதில் க்ரியேட் பண்ணீங்களோ அதில் தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் முதல் பரோட்டாவை போடணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திரட்டும் போது கரெக்டான அந்த ரவுண்ட் ஷேப்பில் உங்களால் திரட்ட முடியும். அந்த லேயர்ஸ் எல்லாம் பிரிஞ்சு வராமல் அழகாக திரட்ட முடியும். இதுவே நீங்கள் வந்துட்டு உடனே லேயர்ஸ் போட்ட உடனே நீங்கள் வந்துட்டு பரோட்டா சுட ஆரம்பிச்சிங்கன்னு வைங்களேன், கண்டிப்பாக பாருங்கள், இப்போ நான் அழகாக இப்படி திரட்டும் போது நான் எந்த ஷேப்பில் உருட்டுறேனோ அந்த ஷேப்க்கு இது போகுது பாருங்கள். இதுவே நீங்கள் உடனுக்குடன் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களால் இப்படி திரட்ட முடியாது. மேபி அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணவங்களுக்கு வந்துட்டு தெரியும். இப்போ பாருங்கள், நான் எவ்வளோ எவ்வளோ தின்னா என்னால் நான் நினச்சாலும் இதை வந்துட்டு திரட்ட முடியும். ஒன்றுமே ஆகாது, இடையில வந்துட்டு கட்டெல்லாம் ஆகாது. ஸோ வந்துட்டு நீங்கள் அந்த கொஞ்சம் ரெஸ்ட் கொடுத்துட்டு நீங்கள் திரட்டும் போது தான் உங்களால் இப்படி திரட்ட முடியும். ரெஸ்ட்டு கொடுக்காம உடனே நீங்கள் திரட்டினீங்க அப்படின்னா இந்த லேயர்ஸ் எல்லாம் பிரிஞ்சு போய் நீங்கள் திரட்டுறது ஒரு பக்கமாக இருக்கும், மாவு போகிறது ஒரு பக்கமாக இருக்கும். ஸோ திரட்டிட்டு உடனே நம்ம அதை எடுத்து தவால போட்டுக்கலாம். பரோட்டாவை தவால போட்டதும் மேலாக கொஞ்சம் எண்ணெய் விட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், பார்க்கும்போதே அதோட அந்த ஒரு எவ்வளோ எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்குன்னு உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். கண்டிப்பாக கடைகளில் போய் வாங்கி சாப்பிட்ற மாதிரியான பரோட்டா பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலேயே செஞ்சாச்சு. நான் சொன்ன அத்தனை டிப்ஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்களுமே வந்துட்டு பர்ஃபெக்டாக வந்து வீட்டிலே பரோட்டா சுட முடியும். ஸோ இப்போ நம்மளுடைய பரோட்டா பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிருச்சு. இந்த பரோட்டா ரெடியான உடனே அதை எடுத்து சுட சுட நம்ம வந்துட்டு தட்டி விடணும். ஸோ பார்த்தீங்கன்னா அந்த சூடோடு நீங்கள் இந்த மாதிரி தட்டி விட்டால் தான் அந்த லேயர்ஸ் அழகாக பிரிஞ்சு வரும். ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் தட்டினீங்கன்னா அந்த லேயர்ஸ் வந்து பிரியாது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அந்த பரோட்டா பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக வந்து அந்த லேயர்ஸ் எல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் நெக்ஸ்ட் டைம் பரோட்டா செய்யணும்னு நினச்சிங்கன்னா இதே டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி பரோட்டா ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.